இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சமையல் LPG கேஸ் சிலிண்டர் வைத்திருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அறிவிப்பு தற்போது வெளியாகியுள்ளது. அது என்ன அறிவிப்பு போன்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நாடு முழுவதும் ஏழை மக்களுக்கு இலவச சமையல் எரிவாயு இணைப்பு வழங்கும் பிரதமரின் உஜ்வாலா யோஜனா திட்டத்தை பிரதமர் மோடி கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு மே ஒன்றாம் தேதி தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் கீழ் சிலிண்டர் பெறுவதற்கான வைப்பு தொகை உட்பட ரூபாய் ஆயிரத்தி அறநூறை மத்திய அரசு வழங்குகிறது. இந்த திட்டத்தின் பயனாளிகளுக்கு கேஸ் அடுப்பும் முதலாவது சிலிண்டரும் இலவசமாக வழங்கப்படும் என்றும், பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டவர்களின் நல்வாழ்வை மேம்படுத்துவதற்கும் இந்த உஜ்வாலா யோஜனா திட்டம் அறிவிக்கப்பட்டது. இதில் கோடிக்கணக்கான மக்கள் பலனடைந்து வருகின்றனர். அதேபோல சமையல் சிலிண்டர் பயன்படுத்துவோருக்கு சிலிண்டர் நிறுவனத்திடமிருந்து ரூபாய் ஐம்பது லட்சம் வரையில் விபத்து காப்பீடு வழங்கப்படுகிறது என்றும் தெரிவித்துள்ளது. அதாவது சிலிண்டரில் கேஸ் லீக்கேஜ் மற்றும் சிலிண்டர் வெடிப்புகள் போன்றவை நடந்துவிட்டால் வாடிக்கையாளர்களுக்கு காப்பீடு கிடைக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக காப்பீடு தொகை எதையும் வாடிக்கையாளர்கள் செலுத்த தேவையில்லை என்றும் இலவசமாகவே காப்பீடு வழங்கப்படுகிறது என்றும் தெரிவித்துள்ளது. இந்த காப்பீடு தொகையை பெறுவதற்கு பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள், ஐசிஐசிஐ லம்பார்டு போன்ற காப்பீட்டு நிறுவனங்களுடன் அரசு ஒப்பந்தம் செய்திருக்கின்றன என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் எல்பிஜி சிலிண்டர் விபத்து ஏற்பட்டால் வாடிக்கையாளர்கள் ரூபாய் ஐம்பது லட்சம் வரை காப்பீடு தொகையை பெறலாம் என்றும், இந்த காப்பீடு விஷயத்தில் வாடிக்கையாளருக்கு என்ன உரிமைகள் உள்ளது, இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. மேலும் சிலிண்டர் வழங்கும் முன்பு டீலர் அதை முறையாக பரிசோதிக்க வேண்டும் என்றும், வாடிக்கையாளரின் வீட்டில் எல்பிஜி சிலிண்டர் விபத்தால் சேதமடைந்தால் ரூபாய் ரெண்டு லட்சம் வரை காப்பீடு பெறலாம் என்றும், விபத்து ஏற்பட்டால் ஐம்பது லட்சம் ரூபாய் வரை இழப்பீடு கிடைக்கும் என்றும், விபத்தில் காயமடைந்த ஒவ்வொருவருக்கும் அதிகபட்சமாக பத்து லட்சம் வரை இழப்பீடு வழங்கப்படும் என்றும், விபத்து நடந்து முப்பது நாட்களுக்குள் வாடிக்கையாளர்கள் தனது எல்பிஜி நிறுவனம் மற்றும் அருகில் இருக்கும் காவல் நிலையத்திற்கு விபத்து குறித்து அறிக்கை தெரிவிக்க வேண்டும் என்றும், மேலும் சிலிண்டர் இன்சூரன்ஸ் வாங்க எஃப்ஐஆர் காப்பி, மருத்துவமனை ரசீதுகள், இறப்பு ஏற்பட்டால் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் போன்றவை ஆவணங்கள் கண்டிப்பாக சமர்ப்பிக்க வேண்டும் தெரிவித்துள்ளது. மேலும் கேஸ் நிறுவனங்களை காப்பீடு நிறுவனங்களை தொடர்பு கொண்டு தேவையானவற்றை செய்து கொடுக்கும் என்றும், சிலிண்டர் பைப், ஸ்டவ் மற்றும் ரெகுலேட்டர் போன்றவை அனைத்தும் ஐஎஸ்ஐ முத்திரை உள்ள நபர்களுக்கு மட்டுமே இழப்பீடு தொகை கிடைக்கும் என்றும் தெரிவித்துள்ளது. சிலிண்டர் யாருடைய பெயரில் உள்ளதோ அவருக்கு மட்டுமே காப்பீடு தொகை கிடைக்கும் என்றும், இந்த நிபந்தனைகளை பூர்த்தி செய்துள்ள நபர்களுக்கு மட்டுமே ரூபாய் ஐம்பது லட்சத்திற்கான காப்பீடு தொகை வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.